அம்மனுடைய கோ- கோவிலில் திரு கேப்டன் அவர்களுடைய சிலையை திறந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அஹ், ஜகபத்தத்தை படைத்திருக்கிறார்கள். அதற்கு முதலில் அவர்களுக்கு, அந்த அம்மையாருக்கு எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம், பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, நம்ம அண்ணார் வீட்டில் வந்து காதணி திருவிழா வச்சுருக்காங்க அவங்க பேர பிள்ளைங்களுக்கு. சரி, அம்மா வந்து அழைப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும், அம்மா வந்து போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயகாந்த் கேப்டன் ஐயாவுடைய தீவிர ரசிகர், பக்தர், தொண்டர், இது மூணும் கலந்த ஒரு உண்மையான ஒரு மாமனிதர், உன்னதமானவர்கள் இன்னைக்கு வந்து ஐயாவுடைய தரிசனம் பார்க்கணும், காட்டார் அம்மாவுடைய தரிசனம் பார்க்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க. வந்தது மட்டும் இல்லாமல் அம்மா எவ்வளோ நேரத்துக்கு வந்தாலும் சரி நாங்கள் பார்த்துட்டு தான் போவோம், அம்மா வந்து நேரில் நாங்கள் அழைப்பு கொடுத்துட்டு தான் போகன்ற மாதிரி ஒரு அன்பு அடம் பிடிப்பால் நின்று இன்னைக்கு அவங்க வந்து நம்மளுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஐயாவுடைய அருளாலும் இந்த அம்மனுடைய அகிலம் ஆளக்கூடிய எல்லா தாய்கள் குடியிருக்கிற இந்த இடத்துல எல்லாருடைய அருளாலும் அவங்க பேர குழந்தைகள் குடும்பங்கள் வந்திருக்கக்கூடிய அண்ணா அவர்களுக்கு எல்லார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. ஏன்னா இன்னைக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நம்மளை வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக மதித்து வந்து அழைப்புக்கு கொடுத்துருக்காங்க. அதை மதித்து நம்ம ஊத்தங்கரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல எந்த இடம் எந்த ட்ரெஸ்ஸுன்னு தெரியல, பத்திரிக்கை அப்படியே பார்க்கல, சிங்காரப்பேட்டை தானே, பேட்டை பஞ்சாயத்து தான்.
சிங்காரப்பேட்டை சிங்கார சிங்காரப்பேட்டை பஞ்சாயத்து சிங்காரப்பேட்டை தான்.
சரி, ஓகே, கண்டிப்பாக நம்ம கலந்துக்க போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைங்களாகட்டும் அனைத்து நல்ல உள்ளங்களாகட்டும் கண்டிப்பாக வருகிற இருபதாம் தேதி நான் சிங்காரப்பேட்டைக்கு வர கண்டிப்பாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்பர் வந்து கீழே மெர்ச் பண்ணுற, கண்டிப்பாக வந்து பாருங்கள். அனைவருக்கும் நன்றி நன்றி. ஏன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவங்களுடைய அன்பு. நான் வர வரைக்கும் அவங்க காத்துட்டு இருந்த அந்த அன்பு பார்க்கும்போது ஒரு பெருமிதமாக இருக்குது. கண்டிப்பாக நம்மளை மதித்து வந்தவங்களும் நம்ம மதிப்பு கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு போய் கலந்துக்கும் செல்ல பிள்ளைங்களா காதணி திருவிழாக்கு. அதுவும் எவ்வளோ நேரத்துன்னு தெரியல. அண்ணா எவ்வளோ டைமுக்கு வச்சுருக்கீங்க?
மதியம்.
மதியம்மா நிச்சயமாக கண்டிப்பாக வரேன், சரிங்களா? ஆ வாங்கிக்கோங்க, வாங்கி. வேறு யாருன்னா எதனா பேசணும்னா பேசுங்க.
இல்லை, நீங்கள்
இல்லை சொல்லுங்க
ஆ பரவாயில்ல, குட்டு
முடிச்சிட்டீங்கன்னா
அண்ணா.
அவ்வளோதான்.
ஆ
இல்லை, தலைவர் தலைவர் பேர் ரெண்டு பேர் சொல்லுங்க. ஏதாவது கருத்து இல்லை நம்ம அவங்க
இல்லை, இப்போ இல்லை, போதும், முடிச்சிட்ட பின்னாடி போயிட்டேன்.
சரி செல்ல
சரி
ஏன்னா அவங்க தலைமைன்ற முறையில் இப்போ பேசி முடிச்சிட்டாங்க.
பிள்ளைங்களா, நன்றி, வணக்கம்.
அதை முடிச்சிட்ட பின்னாடி நம்ம பேசணும்.
சரி வாங்க, நீங்கள் விளக்கு ஏற்றுங்க, விளக்கு ஏற்றுங்க.
அப்படிலாம் க வேலையை சொல்ல ஏற்றுங்க.
கற்பூரம் வச்சிடலாங்களா?
ம். முன்ன.